நேயர்களே, இந்தியால இன்னைக்கு எந்த விஷயம் வந்து பேசக்கூடிய பொருளா போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, தவறு செஞ்சவங்க அது பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் முக்கிய மந்திரியாக இருந்தாலும் இல்லை எந்த மந்திரியா இருந்தாலும் அவங்க பதவியை வந்து இழக்கணும். அதுவும் முப்பது நாள் ஜெயிலில் இருந்தா அவங்க பதவி போயிடும், முப்பத்தோராவது நாள் ஆட்டோமேட்டிக்கா அவங்க பதவி போயிடும் அப்படின்னா அந்த கவர்னர் வந்து அவர் ராஜினாமா பண்ணலாம், கவர்னர் மூலயமா அவங்கள நீக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை பார்லிமெண்ட்ல அமித்ஷா வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கார். நல்ல சட்டம் தானே இது. தப்பு செஞ்சவங்க ஜெயில போனவங்களை வந்து தண்டிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு, இது நல்ல சட்டம் தானே அப்படின்னு சொல்லி பேசுறவங்களும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் கடந்த சில மாதங்களாக இன்னொரு விஷயம் ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்காங்க. எதிர்கட்சியும் மீடியாவும் கோர்ட்டும் எல்லாமே சேர்ந்து இந்த விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், வாக்கு திருட்டு. நம்ம சாதாரணமா திருட்டுன்னா நம்ம சொல்றது ஏதாவது பொருளை திருடுறது, இல்லைன்னா மனசை கொள்ளையடிக்கிறது, திருடுறது அப்படிலாம் சொல்லுவோம். இது என்ன வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த நம்ம இப்ப கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அதாவது பொதுவா வாக்காளர்கள் தான் அரசியல்வாதிகளையும் பிரைம் மினிஸ்டரையும் எம்எல்ஏவும் எம்பி எல்லாம் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இப்போ அவங்க வந்து வாக்காளர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான நிலைமை மாறி இருக்கு அப்படின்னு ஒரு புது விஷயம் இந்த சுதந்திர இந்தியால இப்போ வந்திருக்கு. இது என்னன்னா, அப்போ பத்திரிகைகள் இல்ல கருத்து கணிப்புகள், மக்கள் மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள், இதெல்லாம் வந்து அடுத்த ஆட்சிக்கு யார் வரப்போறாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கணக்கு வந்து நம்ம பார்க்கிறோம். ஆனா ரிசல்ட் வரும்போது அந்த கணிப்பெல்லாம் தப்பா போகுது. நாமெல்லாம் ஓட்டு போட்டது யாருக்கோ, ஆனா ஜெயிச்சது வேற யாரோ இருக்காங்களே அப்படின்றதெல்லாம் மக்கள் ரொம்ப நாள் குழம்பிட்டு இருந்தாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லி இப்போ சமீபத்துல பீகார்ல ஏறக்குறைய ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அது எப்படிங்க திடீர்னு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு அந்த குடியுரிமை, அவங்களுக்கு வாக்கு செலுத்துவதற்கான அந்த எந்த விதமான ஆதாரமும் அவங்க கிட்ட கிடையாது, அதனால நீக்கிறோம். அதுல என்ன தப்பு இருக்கு? ஆதாரமே இல்லாதவனை எப்படி ஓட்டு போட முடியும்? வெளிநாட்டுகள்ல இருந்து இங்க வந்து தஞ்சம் புகுந்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து எப்படி நம்ம நாட்டுகளை ஒரு பிரைம் மினிஸ்டரையோ சீஃப் மினிஸ்டரையோ தேர்ந்தெடுக்க முடியும்? அவங்களுக்கு எப்படி வாக்குரிமை கொடுக்க முடியும்? இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்கு. இப்போ இதுல பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் எப்படி திடீர்னு நீக்க முடியும்? இப்ப இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரு வெளிநாடுகள்ல இருந்து வந்திருந்தாங்கன்னா அவங்க அப்போ போன தடவை நடைபெற்ற அது மாநில தேர்தலாக இருந்தாலும் மத்திய அரசினுடைய தேர்தலாக இருந்தாலும் பிரைம் மினிஸ்டரையும் சீஃப் மினிஸ்டரையும் இதே ஆட்கள் ஓட்டு போட்டு தானே தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ என்னுடைய பிரைம் மினிஸ்டர் ஒரு வெளிநாட்டவன் வந்து தேர்ந்தெடுக்கிறது சரியான்னு கேட்டீங்கன்னா சரியில்லை, அது தப்பு தான். அப்ப ஏற்கனவே ஓட்டு போட்டிருக்கானே அவன், அப்ப அவன் வந்து போட்ட ஓட்டுனால செலக்ட் ஆகி வந்திருக்காங்கல்ல, இப்ப அவங்க எல்லாம் பதவியை இழக்க சொல்லணுமா? அது சரியாக இருக்குமா? அப்ப இந்த ரீசன் எதுக்காக ஓட்டு அவங்களுக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆதார் கார்டு, ஒரு காலத்துல இந்த ஆதார் கார்டை வேண்டான்னு சொன்னாங்க, நான் வந்தா அதை வந்து கேன்சல் பண்ணிடுவேன்னு சொன்னாங்க. வந்த பிறகு வந்து இதுதான் சூப்பர், இது இல்லைன்னா இந்த உலகமே இல்லை, இது எல்லா விஷயத்துக்கும் வேணும், ஆதார பேங்கோட இணைக்கணும், ஆதார பேனோட இணைக்கணும், ஆதார கேஸோட இணைக்கணும், ஆதார ரேஷன் கார்டோட இணைக்கணும், எல்லா விஷயத்துக்கும் ஆதார் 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 ஆதார்னு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா இந்த ஓட்டர் கார்டு கொடுக்கறதுல இந்த ஆதார் செல்லாது, ரேஷன் கார்டு செல்லாது அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பதினஞ்சு லிஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் யார் கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா அரசாங்கம் கொடுத்ததுதான் மக்களுக்கு. ஆனா இது இப்ப செல்லாதுன்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, இவங்க சொல்லக்கூடிய இந்த ஆதாரங்கள்லாம் வேணும், அப்படி இருந்து இந்த ஆதாரமே செல்லாதுன்னு சொல்றவங்க பர்த்டே, அதை பர்த் சர்டிபிகேட் வந்து இருந்தா பரவாயில்லன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த ஓட்டர் லிஸ்ட்ல நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் வந்து ராகுல் காந்தி பெங்களூர்ல, அதாவது கர்நாடகா மாநிலத்துல நடந்த ஒரு தொகுதியை எடுத்து அவர் போட்டிருந்தார். அவர் நிறைய விஷயம் அதுல சொல்லியிருந்தார். அதாவது முகவரி இல்லாத எந்த வீடுமே இருக்காது, ஒண்ணுலதான் ஸ்டார்ட் ஆகலாம், அதுக்கப்புறம் ஆயிரம் போலாம், ரெண்டாயிரம் போலாம், அப்படியெல்லாம் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா ஜீரோ ஜீரோன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ண முகவரி இருக்கக்கூடிய ஓட்டுகள் லட்சக்கணக்கில் இருக்கு அப்படின்னு அவர் ஒரு ஆதாரத்தோட சொல்றார். அதுக்கெல்லாம் வந்து நாங்க பதில் சொல்ல வேண்டிய தேவை இல்லைன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து சொல்லிட்டாங்க. நாங்க எதுக்கு இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்? அவருக்கு அவருடைய குற்றச்சாட்டெல்லாம் உண்மையான, அவர் உண்மையிலேயே நம்பினாருன்னா கோர்ட்ல வந்து அவர் கேஸ் போடட்டும், நாங்க பதில் சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது இப்ப இதேதான் ராகுல் காந்தி வெளியே பொதுக்கூட்டங்கள்ல பேசின விஷயத்த அவர் வந்து அப்படி ஒரு பிரச்சனை தானே அவர் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டோம் அப்படின்னு சொல்லல. அப்ப என்ன பண்ணாங்கன்னா இவங்களா போய் கேஸ் போட்டு அவரை வந்து கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி சொன்னவங்க தான் இவங்க.
சரி, அதை விடுங்க. இப்ப அந்த ஜீரோ ஜீரோ இருக்கு பாருங்களா முகவரி, அதுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு சூப்பரான விளக்கம். அதாவது இந்த தேர்தல் ஆணையம் இருக்குங்களே, அது இதுவரைக்கும் தானாக முன் வந்து எந்த விஷயத்துக்கும் நிருபர்களை சந்திச்சதில்லை. அவங்க ஒரு நிருபர்களை சந்திச்சு சொல்றாங்க, அதுக்கு ஒரு விளக்கம். எப்படிங்க ஜீரோ ஜீரோ இருக்குன்னு கேட்டதுக்கு, ஏங்க இந்த நாட்டுல லட்சக்கண கோடிக்கணக்கான மக்கள் வீடு இல்லாம பிளாட்ஃபார்ம்ல வாழறாங்க, ஆனா அவன் இந்திய குடிமகன், அவனுக்கு வந்து ஓட்டு கொடுக்க வேண்டாமா? அதுக்காக கொடுக்கப்பட்டது தான் அந்த ஜீரோ ஜீரோன்னு சொல்லி. அப்ப அவங்களுக்கு நீங்க ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்களா? அவங்களுக்கு எல்லா விதமான ரேஷன் கார்டு கொடுத்துருக்கீங்களா? அங்கெல்லாம் கொடுக்கலையே நீங்க. இது கூட எலிஜிபிள் இல்லைம்போது ஓட்டு மட்டும் எப்படி கொடுக்குறீங்க? அதன் பின்புலம் வந்து ஏதோ தவறு நடக்குதுன்றது நல்லா புரியுது. இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு விஷயத்த இமிடியேட்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. எல்லா துறையிலையும் தன்னுடைய சக்தியை புகுத்தி வச்சுட்டா நமக்கு வந்து ஈஸி, என்ன வேணாலும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அது நீதித்துறையாக இருந்தாலும் கல்வியாக இருந்தாலும் எல்லா இடங்கள்லையும் இவங்களுடைய ஆட்களை உள்ள நுழைச்சிடணும் அப்படின்னு சொல்லி. இப்ப அதுல பாருங்க, தேர்தல் ஆணையம் என்பது ஒரு பொதுவான உயர்ந்த அதிகாரம் கொண்ட உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய மிகப்பெரிய சக்தியாக நாம இவ்வளவு நாள் நம்பிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து அந்த தேர்தல் ஆணையரை வந்து எப்படி நியமிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த சிஸ்டம் பிரைம் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், அப்புறம் நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீஃப் ஜட்ஜின் மூலியமா நியமிக்கக்கூடிய ஒரு நபர். அவர் யாரா இருப்பார்னா ஒரு பொதுவான ஒரு ஆளாக தான் இருக்க முடியும். அவர் எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ சேராதவரா இருப்பார். இப்ப இந்த மூணு பேர் சேர்ந்துதான் தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவரை வந்து தேர் தேர்ந்தெடுக்கணும். இவங்க வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா அந்த சட்டத்தை மாத்தினாங்க. யார் தேர்ந்தெடுக்கணும்னா பிரைம் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், அதுக்கப்புறம் பிரதமரால் நியமிக்கப்பட்ட ஒரு நபர். அப்போ இந்த மூணு பேர்ல மெஜாரிட்டி யாரா இருப்பாங்க? ஆட்டோமேட்டிக்கா ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. இப்ப பாருங்க, கடந்த தேர்தலை நடத்திய அந்த தேர்தல் ஆணையர் இந்தியாவில இப்ப இருக்காரா, சந்தேகமா இருக்கா, அவரு வெளிநாட்டுக்கு போயிட்டாரு அப்படின்லாம் சோசியல் மீடியால செய்திகள்லாம் வருது. இது சம்பந்தமான பல்வேறு உண்மைகளை எல்லா மாநிலங்கள்ல ஆமாங்க இங்க இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல் ஆணையத்தை கழுவு கழுவுன்னு கழுவுறாங்க. இப்ப உண்மையிலேயே ஆளுங்கட்சி தவறு நடந்திருக்குன்னா அது தேர்தல் ஆணையத்தினுடைய தவறுன்னு சொல்லி ஒதுங்கி போயிடலாம்ல, போக முடியலையே, அந்த மாதிரியான ஸ்டாண்ட் எடுக்க மாட்டாங்களே. தேர்தல் ஆணையத்தை திட்டினா இவங்களுக்கு கோபம் வருது, அப்போ எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை அப்படின்ற மாதிரி இவங்களாவே ஒத்துக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் எதிர்கட்சிகள் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சில மாநிலங்கள்ல தேர்தல்ல ஓட்டு அதிகமாகுது, சில மாநிலங்கள்ல தே ஓட்டு குறையுது. இன்னும் சொல்ல போனா தேர்தல் நடக்கும்போது அன்னைக்கு மாலையில ஒரு அறிக்கை விடுவாங்க தேர்தல் கமிஷன், இத்தனை சதவீத ஓட்டு பதிவாயிருக்குன்னு சொல்லி. ஆனா மறுநாள் இல்ல ஒரு வாரம் கழிச்சு அவங்க வெளியிடுறது சம்பந்தமே இல்லாத அளவுக்கு வித்தியாசத்தை பார்க்க முடிஞ்சது கடந்த தேர்தல்ல. அவங்க வெளியிடுற தகவல் எல்லாமே முன்னுக்கு புறனாக இருக்கு. எங்களுக்கு வந்து டவுட் இருக்கு, சிசிடிவி கவரேஜ் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது நோ நோ அதெல்லாம் தர முடியாது, அங்க வந்து பெண்கள்லாம் வந்து போறாங்க ஓட்டு போடுறதுக்கு, அதெல்லாம் க சிசிடிவில பாக்குறது சரியில்லை, அதனால தர முடியாதுன்னு சொல்லி தன்னோட அதிகாரத்தை அவங்க யூஸ் பண்றதை பார்த்தோம். இந்த தேர்தல் லிஸ்ட் இருக்கு பாத்தீங்கன்னா, வாக்காளருடைய லிஸ்ட், அந்த படிவத்தை வந்து ஹார்ட் காப்பியா மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஏன் டிஜிட்டல் இதுவா கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டா அதெல்லாம் முடியாது, எங்களால தர முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமாக அதையெல்லாம் வந்து புறந்தள்ளுறதை வந்து அவங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி செய்யறத பார்த்தோம். இப்போ கோர்ட்டுக்கு வந்துச்சு. கோர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க, எதுக்கு நீங்க ஆதார்லாம் கொடுத்தீங்க, ஆதார் வந்து அப்போ பயனற்றதா, அது செல்லாததா, இப்படியெல்லாம் நிறைய கொஸ்டின்லாம் கேட்டு கடைசியில ஆதார் இருந்தால் அவங்களுக்கு வந்து நீங்க வாக்குரிமை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இதை சொல்லியிருக்காங்க. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரு நீங்க நீக்கி இருக்கீங்களா, எந்த அடிப்படையில நீக்கினீங்க அப்படின்னு கேட்கும்போது நிறைய பேர் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு எப்படி ஓட்டு தர முடியும், அதனால நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இறந்துட்டாங்க, நீக்கிட்டீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவங்க இறந்ததா சொன்ன ஒரு பத்து பேர் கூட உட்காந்து டீ சாப்பிடுற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் செட் பண்றாரு. இவங்க கணக்குல செத்து போயிட்டேன்றாங்க. அதாவது விடுபட்டு போயிருந்தாலாவது கூப்பிட்டுட்டு வந்து காட்ட முடியும். உலகத்திலேயே செத்து போனவங்களை மறுபடியும் கொண்டு வர முடியும் நாடாக ஒரு கேவலமான ஜனநாயக சிஸ்டத்துக்குள்ள நம்ம நாடு போயிட்டு இருக்கு. மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துற மாதிரியான அரசு அமைப்பு அங்க இல்லை. மக்களுடைய எண்ணங்கள் வேற மாதிரி இருக்கு, ஆனா அங்க அரசு அதிகாரங்கள் வேற மாதிரி இருக்கு. அப்ப இது ஆனா இது எல்லாமே நியாயமா நேர்மையா நடக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்க முடியுது. அதுக்கு அவங்க சில மீடியாக்களை கையில எடுத்து வச்சு செய்யறாங்க. ஸோ இப்ப இனிமேல் நாம ஒவ்வொருத்தரும், இது அது அதானியாக இருந்தாலும் அம்பானியாக இருந்தாலும், அம்பேத்கர் சொல்லுவார், இந்த சமூகத்துல, இந்திய சமூகத்துல நாம எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லி. அந்த சமம்ன்றது பொருளாதார ரீதியா கிடையாது, படிக்கிறதுல கிடையாது, வசதி வாய்ப்புகள்ல கிடையாது. அவர் சொல்ற சமம் இந்தியால என்னை யார் ஆளணும்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிற உரிமை எனக்கு இருக்கு. நீ அதானே என்றதா இருந்தாலும் சரி, சாதாரண ஏழை மக்களாக இருந்தாலும் உனக்கும் ஒரு ஓட்டு தான், எனக்கும் ஒரு ஓட்டு தான். ஏன்னா அந்த காலத்துல அப்படி கிடையாது. ஓட்டுன்றது படித்தவர்களுக்கு மட்டும், வசதியானவர்களுக்கு மட்டும், மிராசுதாரர்களுக்கு மட்டும், அவங்களுக்கு தான் அறிவு இருக்கும், அவங்க மட்டும்தான் தேர்ந்தெடுக்க முடியும். இப்படியெல்லாம் சொல்லி இருந்த காலத்துல ஜனநாயக அரசுகள் உருவான பிறகு அதையெல்லாம் கலைந்து நீயும் நானும் என்னை யாரு ஆளணுன்றதை முடிவு பண்றது அந்த ஒரு ஓட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. துரதிருஷ்டமா வாக்காளர்கள் தன்னை ஆளுபவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு பதில் ஆளுகிறவர்கள் வாக்காளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலைமை இருக்கு. இதை உணர வேண்டும். இது மிகப்பெரிய ஆபத்து. நாம எந்த கொள்கையா அந்த கொள்கையா அவன் வரணுமா இவன் வரணும் எதோ நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா நம்மளையே தேர்ந்தெடுக்கக்கூடிய வாக்காளர்களே தேர்ந்தெடுக்கிறது அவர்கள் தான்ற நிலைமை மாறிடுச்சுன்னா மீண்டும் பழைய மாதிரி படு மோசமான நிலைமைக்கு இந்தியா போயிடும். அதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. அதற்கு மக்களிடம் மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் உணர்வும் தேவைப்படுது. அதை நாம இப்ப செய்ய தவறிட்டோம்னா நிச்சயமாக நாம் பின்னோக்கி செல்வோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். whyman.